Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So அடுத்தடுத்த அறிவிப்புகள் TNUSRB board பக்கம் இருந்து ரிலீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்க, 26th of July வந்து பிசிக்கல் கண்டக்ட் பண்றேன், அதுக்கான சென்டரை கன்ஃபர்மேஷன் பண்ணி 7ஆம் தேதிக்குள்ள எங்களுக்கு அனுப்புன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 7ஆம் தேதி முடிந்தது. 7ஆம் தேதிக்குள்ள எந்த சென்டர்ஸ் தங்களால் இந்த பிசிக்கலை கண்டக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான அறிவிப்புகளை வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதன்படி என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தகவலின் அடிப்படையில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எங்களால் 40 சென்டர்ல பிசிக்கல் கண்டக்ட் பண்ண முடியாது, எங்களுக்கு இப்போதைக்கு என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 20 சென்டர்ஸ் தான் அந்த பர்மிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த 20 சென்டர்ஸ்ல மட்டும் தான் நாங்கள் என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா பிசிக்கல்ஸ் கண்டக்ட் பண்ண போறோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ 20 சென்டர்ஸ் நமக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்போ சென்டர்ஸ் அப்படியே பாதியா கம்மியாயிடுச்சு. நான் என்ன நினைச்சேன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ஏன்னா முன்னே கிரவுண்ட்லாம் நிறைய க்ளீன் பண்ணி வச்சிருந்தாங்க, புல்லுலாம் கொஞ்சம் முளைச்சிருக்கும். ஸோ அந்த புல்லெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சில பேரால ரெடி பண்ண முடியும், சில பேரால ரெடி பண்ண முடியாதுன்னு சொல்லும் போது ஒரு 3ல இருந்து ஒரு 5 சென்டர்ஸ் கம்மியாகலாம், பாக்கி இருக்கிற சென்டர்ஸ்லாம் நடக்கும்னு தான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தோம். பார்த்தா இது அப்படியே பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கு. ஸோ வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி தான் இது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து எல்லாருக்குமே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் இப்போ வெள்ளூர்ல இருக்கோம். ஸோ வெள்ளூர் வந்து சென்டர்லேயே கிடையாது, ஓகேங்களா? ஸோ அப்போ வெள்ளூருக்கு நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா, வெள்ளூருக்கு நியர்பை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து திருப்பத்தூர் அண்ட் ராணிப்பேட்டை சென்டர்ஸ் இருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு சென்டர்ஸ்ல தான் வெள்ளூரை சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கே மாற்றி போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஸோ கொஞ்சம் லாங்ல கொஞ்சம் டிராவல் பண்ணி பண்ற மாதிரி இருக்கும் சில பேருக்கு. ஸோ அதனால கைஸ் வெல் பி ப்ரிப்பேர் that, ஓகேவா? எல்லாத்துக்குமே ப்ரிப்பேரா இருங்க. எங்க வந்தாலும் என்ன, நம்ம கொஞ்சம் ஒரு நாள் பிஃபோரா கூட போய் எங்கன்னா தங்கிட்டு பண்ணலாம், ஓகேங்களா? இல்லையா இயர்லியரா கிளம்பிடலாம். இப்போ வெள்ளூருக்கு ராணிப்பேட்டைன்றது பக்கம் தான், திருப்பத்தூர்ன்றது ஓரளவுக்கு பக்கம் தான். 1 hour travelling இல்லை 1.5 hour டிராவலிங்ல முடிஞ்சிடும். ஸோ வந்து இப்படி போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து எதர் பஸ் காலையில இயர்லியரா சூஸ் பண்ணி ஒரு 4, ஒரு 4:30 இல்ல 5 குள்ள பஸ் சூஸ் பண்ணி கூட போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ பயந்துடாதீங்க, கண்டிப்பா இது நடக்க தான் போகுது. நெக்ஸ்ட் சில பேர் சம்பந்தப்பட்ட கேள்விகள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது வந்து VACCINATION, ஓகேங்களா? சார் தடுப்பூசி போடணுமா சார்? தடுப்பூசி போட்டுட்டு தான் போகணுமா சார் பிசிக்கலுக்கு? எங்க அம்மாலாம் தடுப்பூசி போடுறேன்னா பயப்படுறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய கேள்விகள் வந்து எதை பொறுத்து இருந்ததுன்னா வேக்சினேஷனை பொறுத்து இருந்தது. ஸோ VACCINATION போடுவதற்கான வாய்ப்புகள் வந்து ஆல் டிக்கெட் எது ஒன்றும் ரிலீஸ் ஆனாதான் தெரிய போகுது. ஸோ முன்ன வந்து என்ன ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆல் டிக்கெட் வந்து ஒரு 6 days ப்ரியரா ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த முறை வந்து ஒரு 7ல இருந்து 8 நாட்களுக்கு முன்னதாக ஆல் டிக்கெட் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த 20 சென்டர்ல தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போகணுன்றதுனால எல்லாமே மாற்ற வேண்டிய நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது வரும். ஸோ ஆல் டிக்கெட்ல வந்து பெரும்பாலும் உங்களுக்கு என்ன கேட்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, COVID-19 உடைய நெகட்டிவ் சர்டிபிகேட் கண்டிப்பா எதிர்பார்ப்பாங்க. So they are expecting only the COVID-19 negative certificate. உங்களுக்கு VACCINATION போட சொல்லுவாங்களான்னா கண்டிப்பா 99% என்னை பொறுத்தவரையும் வாய்ப்பு கிடையாது.
ஓகேங்களா? ஸோ அதை நினைச்சு பயப்படாதீங்க. VACCINATION வந்து 99% அவங்க கம்பல்சரி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன் அப்படின்ற காரணத்தை சொல்றேன். சில ஹைகோர்ட்ஸ் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சில ஹைகோர்ட்ஸ் வந்து என்ன டிக்ளேர் பண்ணிருக்காங்கன்னா, வேக்சினேஷனை போட சொல்லி நீங்க கம்பல் பண்ணக்கூடாது, அது தனி மனித உரிமை, அந்த தனி மனித உரிமையை நீங்க மீறக்கூடாது, அது பாத்துக்கலாம், அவங்களா விருப்பம் இருந்தா போட்டுக்கிட்டோம், ஸோ கண்டிப்பா போடுவாங்க, நீங்க யாரும் அதை திணிக்காதீங்க, கட்டாயப்படுத்தாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு கண்டிஷனும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சில எக்ஸாம்ஸ்லாம் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க. எஸ்எஸ்சி ஆகட்டும், ஸோ பேங்க் எக்ஸாம்ஸ் ஆகட்டும், நிறைய எக்ஸாம்ஸ் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த எக்ஸாம்ஸ்லாம் வந்து ரெஸ்யூம் ஆயிடுச்சு, அதாவது வந்து மீண்டும் நடக்க தொடங்கி இருக்கு. ஸோ அப்படி நடக்க தொடங்கி இருக்க அந்த எக்ஸாம்ஸ்ல என்ன கேட்கறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆரோக்கிய சேது ஆப் எடுத்துட்டு வாங்க, நீங்க சேஃபா இருக்கீங்கன்றது அந்த ஆரோக்கிய சேது ஆப்ல காமிங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம்ல எனக்கு எந்த சிம்டம்ஸும் இல்லைன்றதை வந்து நீங்க குறிச்சு கொடுத்துட்டு போங்கன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர அவங்க கோவிட்-19 நெகட்டிவ் சர்டிஃபிகேட்டும் கேட்கல, அதே மாதிரி VACCINATION போடணுன்ற ஒரு கம்பல்சரி ஒரு சுச்சுவேஷனையும் அவங்க கிரியேட் பண்ணல. ஸோ அதனால வந்து மத்திய அரசுல நடத்தக்கூடிய தேர்வாணையங்கள் மூலம் நடத்தக்கூடியதிலே வந்து வேக்சினேஷனை வந்து அவங்க வந்து என்ன பண்ணல, கம்பல்சரி ஒன்றும் எடுத்துட்டு வரல. ஸோ அதனால வந்து தமிழ்நாடு ஸ்டேட் போர்டும் வந்து கம்பல்சரியா VACCINATION எடுத்துட்டு வராது. ஓகேங்களா? ஸோ நம்புவோம், 99% அதற்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஸோ வேக்சினேஷனை நினைச்சு யாரும் பயப்பட தேவையில்லை, பார்த்துக்கலாம். ஓகேவா? போட சொல்ற காலத்துக்கு பார்த்துக்கலாம். ஆனா கண்டிப்பா எது இருக்கும், கோவிட்-19 நெகட்டிவ் சர்டிஃபிகேட் நீங்க வாங்கிட்டு போய் ஆகணும். அது வந்து ஏன்னா ஆல்ரெடி ஒரு ஆல் டிக்கெட்ல அதை டிக்ளேர் பண்ணிட்டதுனால கண்டிப்பா அது கண்டிப்பா இருக்க தான் செய்ய போகுது. ஸோ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரியரா 10 டேஸ் பிஃபோர்லேயே வந்து ஒரு கோவிட்-19 நெகட்டிவ் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருங்க. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்து வைக்கணுன்றதை வந்து உங்களுக்கு நான் திங்கள்ல செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன். ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் பாதுகாப்பாக எடுத்துக்கணும். அதே மாதிரி கேட்பீங்க கண்டிப்பா டிசின்னு சொல்லிட்டு. ஸோ டிசி வேணாம், அது மட்டும் இப்பயே சொல்லிடுறேன். ஓகேங்களா? டிசியை நினைச்சு பயப்படாதீங்க. டிசி வந்து வேணவே வேணாம் ஒரு எக்ஸாம்க்கு எடுத்துட்டு போறதுக்கு. ஸோ டிசியை பத்தி பயப்படாதீங்க. ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் இப்போ சொல்லிடுறேன். மீண்டும் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு திங்கள் அல்லது செவ்வாய் போல ஒரு வீடியோ போடுறேன், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? Thank you.